திருச்சிற்றம்பலம். பெரும் செல்வம் கேடென்று முன்னே படைத்த அரும் செல்வம் தந்த தலைவனை நாடும். வரும் செல்வத்து இன்பம் வரவிருந்தெண்ணி பெரும் செல்வத்து ஆகுதி வேட்க நின்றாரே. உலகில் நாம் முயன்று தேடிய செல்வங்கள் மிகுதியாக இருந்தாலும் அவை உயிர்களுக்கு உறுதியாக கேடு விளைவிக்கும் என்பதை உணர்ந்து உயிர்களுக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் நிலையான இன்பத்தை தரும் அரிதான அருமையான அருட்செல்வத்தை தந்த இறைவனை நாடுங்கள். வரும் செல்வத்து இன்பம் வரவிருந்தெண்ணி பெரும் செல்வத்து ஆகுதி வேட்க நின்றாரே. இனி தொடர்ந்து வரக்கூடிய பெரும் செல்வமாகிய பேரின்ப பயனை பெற வேண்டியே மனிதர்கள் அதை தரவல்ல வேள்வியை விரும்பி செய்கின்றார்கள். அப்படி செய்தால் எல்லையில்லா பரம்பொருளை உயிர்கள் அடைந்தே தீரும். வேள்வியின் நோக்கம் என்பது வேள்வி நாயகனை அடைவதே. அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.